முக்கிய செய்தி, 50 லட்சம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்க உருவாக்க அதற்காக இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. அரசு நிர்வாகத்தில் உள்ள இளம் ரத்தங்களான Guidance Tamil Nadu இயக்கத்தின் சார்பில் இதற்கான அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. 50 லட்சம் வேலைவாய்ப்பை உருவாக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருப்பதாக நாம் அண்மை செய்தியை பார்க்கின்றோம். கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் தலைமை செய்தியாளர் சிவா. என்ன விவரம் சிவா?
கோபால், தமிழ்நாடு முதலமைச்சர் mkstalin தன்னுடைய எக்ஸ் வலைதளத்தில் ஒரு பதிவை செய்திருக்கிறார். குறிப்பாக அதில் அவர் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்து என்பது 50 லட்சம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பிட உருவாக்குவதற்கான ஒரு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது என்று அவர் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக அரசு நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய இளம் ரத்தங்களை guidance tn மூலமாக அவர்கள் பணியமர்த்தப்பட்டிருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அவர்களை நேரடியாக சந்தித்து நான் பேசியிருக்கிறேன் என்று முதலமைச்சர் mkstalin தன்னுடைய பதிவில் குறிப்பிட்டிருக்கிறார். இவருடைய சிறப்பான பணியின் காரணமாக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு ஈர்த்த 10 லட்சம் கோடி ரூபாய் முதலீடுகள்ல 60 விழுக்காடு அளவுக்கு பணிகள் தற்போது நிறைவேறி இருக்கிறது என்று முதலமைச்சர் mkstalin பெருமிதத்தோடு தன்னுடைய பதிவுல குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் மீதம் இருக்கக்கூடிய 40 விழுக்காடு பணிகள் நிறைவேறுவதற்கான வேலைகளை விரைந்து செய்ய வேண்டும் என்று கைடன்ஸ் பணியாற்றக்கூடிய பணியாளர்களுக்கு அறிவுரை வழங்கியிருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே தமிழ்நாடு சட்டப்பேரவையில முதலமைச்சர் mkstalin உரையாற்றும் போது தெரிவித்திருந்த ஒரு கருத்து என்பது, பல்வேறு துறைகள், குறிப்பாக TNPSC, அதே போன்று அரசில் இருக்கக்கூடிய துறைகள், MRP, TRB போன்ற பல்வேறு துறைகள்ல பல்வேறு வேலைவாய்ப்புகள் மூலமாக அடுத்த 2025 ஜனவரிக்குள்ளாக சுமார் 37 லட்சம் வேலைவாய்ப்புகள் நிரப்பப்படும் என்ற ஒரு கருத்தினை அப்போது அவர் தெரிவித்திருந்தார். எனவே தற்போது அவர் தெரிவித்திருக்கக்கூடிய இந்த கருத்து 50 லட்சம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கிடக்கூடிய வகையிலான ஒரு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது என்று தெரிவித்திருக்கக்கூடியதனுடைய நோக்கம் என்பது, இளைஞர்களுக்கு அடுத்தடுத்து பல்வேறு துறைகள்ல, குறிப்பாக TNPSC, அதே போன்று காவல்துறை, teachers recruitment board, medical recruitment board போன்ற பல்வேறு பணியாளர்களுடைய நியமனம் என்பது இதன் மூலமாக மேற்கொள்ளப்பட வேண்டும். அதற்கான இலக்கை நிர்ணயம் செய்து பணியாளர்கள், இந்த கைடன்ஸ் இருக்கக்கூடிய பணியாளர்கள் மும்முரமாக அதற்கான வேலைகளை செய்ய வேண்டும் என்பது தொடர்பாக அறிவுரை வழங்கியிருக்கிறேன் என்று தன்னுடைய எக்ஸ் வலைதளத்தில் முதலமைச்சர் mkstalin தெரிவித்திருக்கிறார். எனவே இந்த 50 லட்சம் இலக்கு என்பது அடுத்த ஓராண்டுக்குள் நிறைவேற்றப்படும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இதன் மூலமாக எழுந்திருக்கின்றது. கோபால்.
அண்மை விவரங்களுக்கு நன்றி சிவா.